அனைவருக்கும் வணக்கம். கத்தார் தலைநகர் டோஹாவில் கூடிய இஸ்லாமிய கூட்டமைப்பு நாடுகள் இஸ்ரேல் கத்தார் மீது தாக்கல் நடத்தியதை கண்டித்து ஒரு எமர்ஜென்சி மாநாடானது நடத்தியது. அந்த மாநாட்டில் இஸ்ரேலை கண்டிக்க வேண்டும் என்பதுதான் ஒரு நோக்கமாக இருந்தது. காரணம் என்னவென்றால், இஸ்ரேல் ஹமாஸ் தலைவர்களை தேடி கத்தாரின் தலைநகராக டோக்கா மீது மிகப்பெரிய வான்வழி தாக்குதலை நடத்தியது. இது ஒட்டுமொத்தமான இஸ்லாமிய நாடுகளுக்கும் அரபு நாடுகளுக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சியை தந்துள்ளது. அது மட்டுமல்ல, அமெரிக்காவுக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சியை தந்துள்ளது. காரணம் என்னவென்றால், அமெரிக்காவின் நாட்டோ படைகள் கத்தாரில் தான் நிலை கொண்டுள்ளன. கிட்டத்தட்ட 10,000 இராணுவ வீரர்கள் நாட்டோ சார்பில் அங்கே இருக்கின்ற நிலையில் இஸ்ரேல் மிக துணிச்சலாக உள்ளே புகுந்து வான்வெளி தாக்கல் நடத்தியது அமெரிக்கா முதல் கல்ஃப் கண்ட்ரிஸ் வரை மிகப்பெரிய அதிர்ச்சியை தந்துள்ளது. இதனை அடுத்துதான் ஆர்கனைசேஷன் ஆஃப் இஸ்லாமிக் கோஆபரேஷன் என்ற அமைப்பைச் சேர்ந்த சுமார் 40க்கு மேற்பட்ட நாடுகள் கத்தார் தலைநகர் டோஹாவில் கூடி இஸ்ரேலுக்கு மிக கடுமையான கண்டனம் தெரிவித்தது. இந்த நிலையில் அணு ஆயுதமுள்ள ஒரே இஸ்லாமிய நாடான பாகிஸ்தானும் அமெரிக்காவின் நோட்டாவில் உறுப்பு நாடுகளாக இருக்கின்ற துருக்கியின் எரோடகனும் இதில் கலந்து கொண்டது வியப்பை தந்தது. ஏனெனில் அவர்களின் நோக்கம் என்ன என்பது அது மிக முக்கியமானது. பாகிஸ்தான் உலக அளவில் தன்னுடைய மதிப்பை இழந்து பல வருடங்களாகிவிட்டன. குறிப்பாக ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு பாகிஸ்தான் தனிமைப்படுத்தப்பட்டுள்ளது. அதை பயன்படுத்தி அமெரிக்காவின் ட்ரம்ப் அவர்கள் பாகிஸ்தானை தனக்கு அடிமை போல மாற்றிவிட்டார். பாகிஸ்தானின் இராணுவ தளபதி அசீம் முனீர் அமெரிக்கா சென்று அவர் சொன்னதை கேட்க வேண்டிய கட்ட நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. அதுபோல பாகிஸ்தான் பலூச்சிஸ்தானில் அனைத்து கனிம வளங்களையும் அமெரிக்காவுக்கு தாரை வார்த்து பலூச்சிஸ்தானை அமெரிக்காவுக்கு அடகு வைத்துவிட்டது. இதனால் கோபமுற்ற சீனா சிபெக் என்ற சைனா பாகிஸ்தான் எக்கனாமிக் கோரிடர் என்பதிலிருந்து முற்றிலுமாக விலகிவிட்டது. அது மட்டுமல்லாமல் பாகிஸ்தான் சீனா கட்ட வேண்டிய அசலையும் வட்டியும் கட்ட வேண்டும் என்று சீனா சொல்லிவிட்டு சென்று விட்டது. இந்த நிலையில் பாகிஸ்தான் மிகப்பெரிய வீழ்ச்சியை உலக அளவில் சந்தித்துள்ளது. எனவே இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று டோஹாவில் கூடிய இஸ்லாமிக் நாடுகளின் கூட்டமைப்பில் பாகிஸ்தான் எப்படியாவது இஸ்லாமிக் ARAB-NATO என்ற ஒரு இராணுவ கூட்டமைப்பை உருவாக்க வேண்டும் என்று மிகப்பெரிய முயற்சியை செய்தது. அதாவது நாட்டோ நாடுகள் இருப்பது போல அதே அமைப்பில் இஸ்லாமிக் அரபு நாட்டோ என்ற பாணியில் ஒரு இஸ்லாமிய இராணுவ கூட்டமைப்பை உருவாக்க வேண்டும், அதுதான் நமக்கு பாதுகாப்பாக இருக்கும் என்று வலியுறுத்தியது. காரணம் என்னவென்றால், இஸ்ரேலானது பாலஸ்தீனின் காசா மீது மட்டும் தாக்கல் நடத்தவில்லை, கிட்டத்தட்ட ஒட்டுமொத்தமான காசாவையும் அதை தரைமட்டமாக்கியது. அது மட்டுமல்லாமல் இஸ்ரேலுக்கு எதிராக இருந்த Lebanon, Syria, Yemen, Iran, Iraq போன்ற அனைத்து நாடுகளிலும் மீதும் இஸ்ரேல் தாக்கல் நடத்திவிட்டு எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் இருப்பது தங்களால் பொறுக்க முடியாது என்று இஸ்லாமிய கூட்டமைப்பில் பேசப்பட்டதால் பாகிஸ்தான் தனது சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி நாட்டோ பாணியில் இஸ்லாமிக் அரபு இராணுவ கூட்டமைப்பை உருவாக்க வேண்டும், இஸ்ரேலுக்கு எதிராக செயல்படும் என்பது மட்டுமல்ல, பாகிஸ்தான் இதை மிலிட்டரி லிவரேஜாக இந்தியாவுக்கு எதிராகவும் பயன்படுத்துவதற்கான ஒரு திட்டமும் அதில் இருந்தது. இதற்கு அரபு நாடுகள் முன்வருமா என்றால் முன்வராது என்பதே உண்மை. காரணம் என்னவென்றால், நாட்டோ என்ற நாட்டில் அந்த கூட்டமைப்பில் எந்த ஒரு நாடுகள் மீது தாக்கல் நடத்தினாலும் அது நாட்டோ மீது தாக்கல் நடத்தினதாக நாட்டோ கருதும். அதனால தான் இஸ்லாமிக் அரபு இராணுவ கூட்டமைப்பு நாட்டோ பாணியில் உருவாக்கினால், பாகிஸ்தான் மீது இந்தியா தாக்கல் நடத்தினால் ஒட்டுமொத்தமாக இஸ்லாமிய இராணுவ கூட்டமைப்பின் மீது தாக்கல் நடத்தியதாக கருதுவதற்கு பாகிஸ்தான் பயன்படுத்த முயற்சி செய்தது. அங்கேயே நின்று போய்விட்டது. அதே போல இங்கு துருக்கியும் கலந்து கொண்டது. துருக்கி பின்வாங்கிவிட்டது. பாகிஸ்தான் முழு ஆதரவு தரவில்லை. காரணம் என்னவென்றால், ஆபரேஷன் சிந்தூர் நடந்த பொழுது இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தானுக்கு ஆதரவாக துருக்கி ட்ரோன்களையும் இராணுவ தளவாடங்களையும் வழங்கியது. அது மட்டுமல்லாமல் துருக்கியின் இராணுவ வீரர்களும் துருக்கியின் இராணுவ தொழில்நுட்ப கலைஞர்களும் வந்து துருக்கி கொடுத்த இராணுவ தளவாடங்களை இயக்கி அவர்களுக்கு மிகப்பெரிய உதவி செய்தது. ஆனால் இந்தியா அனைத்து துருக்கியின் ட்ரோன்களையும் வான்வெளியிலே தடுத்து நிறுத்தி அழித்து விட்டது. அதன் பிறகு பாகிஸ்தானில் உள்ள 11க்கும் மேற்பட்ட விமான தளங்களை தரைமட்டமாக்கியது. அது மட்டுமல்லாமல் அதி முக்கியமான நுர்கான் விமான நிலையத்தின் மீது மிகப்பெரிய தாக்கல் நடத்தியது. இந்த நுர்கான் விமான தளமானது பாகிஸ்தான் அணு ஆயுதம் மறைத்து வைக்கின்ற கிரானா ஹில் பகுதியிலும் தாக்கல் நடத்தியதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இதனால் தான் அமெரிக்கா உள்ளே புகுந்து நாங்கள் அணு ஆயுத போர் வராமல் நாங்கள் போரை நிறுத்திவிட்டோம் என்று மார்த்தட்டி கொண்டது. இவ்வளவு பிரச்சனை இருக்கின்ற நிலையில் துருக்கியானது சத்தமில்லாமல் பின்வாங்கிவிட்டது. அதேபோல எகிப்து இந்த பிரச்சனை தனக்கு சாதகமாக பயன்படுத்த வேண்டும் என்று அப்படி ஒரு இஸ்லாமிய இராணுவ கூட்டமைப்பு உருவானால் அதை தலைநகர் எகிப்தான கெய்ரோவில் தான் இருக்க வேண்டும். அதற்கு முதல் தலைமையாக எகிப்து மட்டுமே இருக்கும். அதன் பிறகு சுழற்சி முறையில் 22 அரபு லீக்கில் உள்ள நாடுகள் இருக்கலாம் என்று அவர் ஒன்றை முன்மொழிந்தார். இதையெல்லாம் நடைமுறையில் சாத்தியமா என்ற கேள்வி எழுந்தால் நடைமுறையில் சாத்தியமில்லை என்பதே உண்மை. ஏனென்றால் இந்த கூட்டமே இஸ்ரேலுக்கு எதிராக கண்டனம் தெரிவித்துவிட்டு அத்துடன் முடித்துவிட்டது. இராணுவ கூட்டமைப்பை பற்றி அங்கு கூடிய இஸ்லாமிய அமைப்பு நாடுகள் எதுவும் முடிவெடுக்கவில்லை. காரணம் என்னவென்றால் ஏற்கனவே 1955 முதல் 1979 வரை ஜெனரல் ட்ரீட்டி ஆஃப் ஆர்கனைசேஷன் என்று இஸ்லாமிய நாடுகள் கூட்டமைப்பு ஒன்று இருந்தது. 1955 துவங்கிய அந்த கூட்டமைப்பானது 1979 முடிவுக்கு வந்துவிட்டது. அந்த ஒப்பந்தம் நடைமுறையில் இல்லாமல் போனது. அதன் பிறகு ஜெருசலத்தில் உள்ள அல் அக்ஸா என்ற மசூதியை தாக்கல் நடத்திய பின்புதான் OIC எனப்படுகின்ற ஆர்கனைசேஷன் ஆஃப் இஸ்லாமிக் கண்ட்ரிஸ் என்பது 1969ஆம் ஆண்டு துவக்கப்பட்டது. அன்று அவர்கள் அதை துவக்கி பெட்ரோல் விலையை ஏற்றியதால் வேறு வழி இல்லாமல் அந்த போரானது முடிவுக்கு வந்தது. அதன் வரை இன்று வரை OIC மட்டுமே தொடர்ந்து வருகிறது. அது மட்டுமல்லாமல் ட்ரம்ப் முன்பு அதிபராக இருந்தபொழுது இஸ்ரேல், சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸுடன் சேர்ந்து ஆபிரகாமிக் ஒப்பந்தம் என்று ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒப்பந்தத்தை ஏற்படுத்தியுள்ளார். இதில் சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், இஸ்ரேல் ஓரளவுக்கு நல் உறவை காத்து வருகின்றன. அது மட்டுமல்லாமல் இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தான் இந்த அரபு நாட்டவை மிலிட்டரி லிவரேஜாக பயன்படுத்த முடியாது. காரணம் என்னவென்றால் இந்தியாவுக்கு மிக நெருங்கிய நட்பு நாடுகள் சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் மற்றும் இஸ்ரேல். இஸ்ரேலிலிருந்து இந்தியா ஒவ்வொரு ஆண்டும் சுமார் 2 பில்லியன் அளவுக்கு இராணுவ தளவாடங்களை இறக்குமதி செய்கிறது. அது மட்டுமல்லாமல் விவசாயம், எரிசக்தி கொண்ட தொழில்நுட்பங்களையும் இறக்குமதி செய்கிறது. அதே நேரத்தில் இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனுக்கும் இடையே இந்தியா ஒரு சமமான உறவை வைத்துள்ளது. இஸ்ரேல் காசா மீது தாக்கல் நடத்திய பொழுது அந்நாட்டு மக்களுக்கு மருத்துவ உதவிகளையும் உணவுப் பொருட்களையும் இந்தியா விமானத்தில் அனுப்பி வைத்து அவர்களுக்கு உதவி செய்தது. அது மட்டுமல்லாமல் சமீபத்தில் ஐநா சபையில் பாலஸ்தீனம் என்ற தனிநாடை அங்கீகரிக்க வேண்டிய தீர்மானம் வந்தபொழுது அதற்கு ஆதரவாக இந்தியா வாக்களித்தது.
அதாவது பாலஸ்தீனுக்கும் ஆதரவாக வாக்களித்துள்ளது. இஸ்ரேலுடன் நட்பை இந்தியா கடைபிடிக்கிறது. இரண்டு நாடுகள் சமநிலையில் வைத்திருக்கிறது. அதேபோல் இஸ்லாமிய நாடுகளில் சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் இந்தியாவிற்கு மிக நெருங்கிய நட்பு நாடுகள். அதேபோல் ஈரானும் இந்தியாவுக்கு நெருங்கிய நாடாக இருக்கிறது. அங்கிருந்து இன்று வரை பெட்ரோலானது இறக்குமதி செய்யப்பட்டு வருகிறது. எந்த வகையில் பார்த்தாலும் பாகிஸ்தான் நினைத்த இஸ்லாமிக் அரபு நாட்டோ என்ற பாணியில் ஒரு இராணுவ கூட்டமைப்பு துவக்கத்திலேயே அது தோற்று போகும் என்பதுதான் உண்மையான நிலவரம். இது குறித்து இஸ்லாமிய கூட்டமைப்பு நாடுகள் எதையும் விவாதிக்கவில்லை. கருத்து மட்டும் பரிமாற்றப்பட்டதே தவிர அதற்கான முன்னெடுப்புகள் எதுவும் நடக்கவில்லை என்பதே பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய பின்னடைவாகும்.